வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். அண்ணாமலை ஒரு வழியாக லண்டன் போயிட்டு ரெண்டு மூணு மாத படிப்பை முடிச்சுட்டு வந்துட்டார். நேற்று கோயம்புத்தூரில் கருத்தரங்கில் பேசியிருக்காரு. இன்னைக்கு கமலாலயத்தில் அவங்க ஆஃபீஸில் பேசியிருக்காரு. புது அவதாரம் எடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு. ஆனால் அடக்கியும் வாசிக்கிறாரு பேச்சில். ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலில் ஒரு பத்து சீட்டு பன்னெண்டு சீட்டு பிடிப்பாங்க பாரதிய ஜனதா கூட்டணி அப்படின்னு கணிச்சிருந்தாங்க பிஜேபி தலைமை. அதே போல் தமிழ்நாட்டில் இருக்கவங்களும் கணிச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்துக்கு வரும் பிஜேபி அப்படின்லாம் கணிச்சிருந்தாங்க. அல்லது அவங்க பிஜேபி திமுக இருபத்தி ரெண்டு சீட்டு பிடிச்சாலும் பாரதிய ஜனதா ஒரு பத்து பன்னெண்டு பிடிக்கும் அப்படின்னாங்க. கடைசியில் பார்த்தா அதில் ஒன்றே பிடிக்கலை. கடைசியில் அதிமுகவையும் தோக்கடிக்க முடிஞ்சிச்சு. அவங்களுக்குன்னு சொல்லிட்டு பெரிய வெற்றியை பெற முடியலை. ஏன் அண்ணாமலை கூட பெற முடியலை. நாம் பாரதிய ஜனதா கூட்டணிக்கு நம்ம பாராளுமன்ற தேர்தலில் ஆதரவு தெரிவித்தோம். மோடி திருப்பி பிரதமராக வந்தால் நாடு நல்லா இருக்குன்னு நம்ம சொன்னோம். தேர்தல் முடிஞ்சிருச்சு. அதனால் நம்ம அதோட வத்துட்டா பண்ணிட்டோம். இப்போ நம்ம நடு நடுநிலையோடு தான் நம்ம செயல்படுறோம். அதனாலே இதை கூட பதிவிட்டு, ஏன்னா இப்போ முன்னாடி பார்க்காதவங்க புதுசாக வந்து சேனலில் பார்க்குறவங்க என்ன அப்படி என்னன்னு கேட்கக்கூடாது. அதனால தான் சொல்கிறேன் நான். அதனால் இப்போ நாம் பிஜேபி கூட்டணியிலேருந்து எலெக்ஷன் முடிஞ்சோட நம்ம வெளியே வந்துட்டோம். நம்ம பொழுதனைக்கு சிஞ்சா கொட்டக்கூடிய தேவை நமக்கு இல்லை. தோல்வி உற்ற உடனேயே அண்ணாமலையை பதவி நீக்கம் செய்யணும்னு சொல்லிட்டு அந்த கட்சியில் இருந்தே பல பேர் அமித்ஷாட்டையும் மோடிட்டையும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. ஆனால் அது ஒரு மாதிரியாக போய்கிட்டே இருந்துச்சு. கொஞ்ச நாள் கூட நான் இனிமேல் பேட்டி கொடுக்கறது இல்லை அப்படின்னு கூட சொல்லியிருந்தார் நம்ம அண்ணாமலை கூட. சொல்லிட்டு இப்படி கசகசன்னு போய்கிட்டு இருந்துச்சு. பெரிய கோஷ்டி பூசல் வந்துச்சு. அவரை மாற்றணும், இவரை மாற்றணும், வானதி சீனிவாசனை தலைவராக போடணும், வேறு ரெண்டு மூணு நாளை போடணும் அப்படின்னு ஒரு அவங்க கட்சிக்குள்ளே ஒரு பெரிய பிரச்சனை பூதகரமாக வந்துச்சு. இதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு யோசிச்சாங்க மத்திய சர்க்கார். இதுக்கு என்ன செய்யறீங்க, எல்லாம் வாயை அடைக்கணுமே, என்ன செய்யறது? ஒரு தோல்வி உற்ற ஆளை வச்சு இன்னொரு தேர்தலை சந்திக்க முடியாது. ஏன்னா அந்த மாயை விலகிரும். ஒரு குறிப்பிட்ட லெவலோட ஒரு தலைவரோட ஈர்ப்பு குறைஞ்சு போகும். ஏன்னா இப்போ வெற்றி பெற்றால் மட்டும்தான் அவருக்கு ஈர்ப்பு தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். தோல்வி பெற்றால் அவரை கைவிட்டுட்டு போகிறது அரசியலில் ஒரு சகஜமான ஒன்று தான். இது வரைக்கும் எப்போவுமே அது இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் பார்த்தாங்க எல்லாரும் கூடி பேசி லண்டனுக்கு போய் ஒரு மூணு மாதம் படிப்பை முடிச்சுட்டு வா, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே படிப்பு முடிச்சுட்டு வந்தார். ஒரு புதுவிதமான மனிதன் மாதிரி ஏதோ வரவேற்பு கொடுக்குறாங்க பாரதிய ஜனதாவில். நீங்கள் எத்தனை வரவேற்பு கொடுத்தாலும் பாரதிய ஜனதாவில் நாலு பேர் இருந்தால் அஞ்சு கோஷ்டி இருப்பாங்க. காங்கிரஸை தாண்டி அங்கே கோஷ்டி பூசல் செம்மையாக நடக்கும். என் கருத்து சரியாக இருந்துச்சுன்னா மோடியும் அமித்ஷாவும் இருக்கிற வரைக்கும் தான் பாரதிய ஜனதா கோஷ்டி கம்முன்னு இருக்கும். அப்புறம் பேயாட்டம் ஆடிடுவாங்க அவங்க. அவங்களுடைய பிரச்சனை வந்து பெருசு. ஏன்னா உள்கட்சி பிரச்சனை பாரதிய ஜனதா மாதிரி வேறு எந்த கட்சியிலையுமே இருக்காது. அப்படியாப்பட்ட சூழ்நிலை இன்றைக்கி அண்ணாமலை போயிட்டு வந்து இன்றைக்கி அதாக்கும் இதாக்கும்னு ஒரு பேட்டியெல்லாம் கொடுத்துருக்காரு. மேலூரில் இருக்க டங்ஸ்டன் திட்டத்தை கூட நாங்கள் நாங்கள் ஆதரிக்கிறோம், ரெண்டாவது திமுக ஏன் முன்னாடி எதிர்ப்பு தெரிவிக்கலை அப்படிங்கிற மாதிரி அவர் ஒன்று சொல்கிறார். ஆளுங்கட்சி எதிர்கட்சி எதிர்கட்சி எதையாக இருந்தாலும் எதிர்க்கிறது அதை பழக்கம் இல்லை, அது நல்லதும் இல்லை. எதை ஆதரிக்கணும், எதை எதுக்கணும், எது லாபம் எது நட்டம் அப்படிங்கிறத சொல்லணும். தூத்துக்குடியில் மூடின கார், தூத்துக்குடியில் மூடின தாமிர ஆலையை கூட எப்படி மூடினாங்க, இன்றைக்கி இறக்குமதி பண்ணது இந்தியா முன்னாடி இருந்தால் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆக மொத்தத்தில் அவர் சொல்கிறத பார்த்தா எதை ஆதரிக்கணுமோ அதை ஆதரிக்கணும், எதை எதுக்கணுமோ அதை எதுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அவர் ஆட்சியில் இருக்கக்குன்னு அவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க. நீங்கள் சொல்கிறதுபடி காங்கிரஸ் இதே போல சொன்னால் நீங்கள் ஏற்றுக்குறீங்களா? நாங்கள் கேட்குறோம் இல்லை. அரசியல் சிஸ்டம் அப்படியே கிடையாது. அரசியலுங்கிறது வந்து பதவிக்கு உண்டான சண்டை, சுருக்கமாக ஜனநாயக சண்டை. கத்தி இல்லாமல், குண்டு இல்லாமல், வாள் இல்லாமல், கம்பு இல்லாமல் மக்கள் மத்தியிலே ஓட்டு கேட்டு கொடுக்கு, அது ஒரு வகையான சண்டை. அந்த சண்டையில் இருக்கிறத இல்லைன்னு பேசணும், இரு இல்லாத இருக்குன்னு பேசணும். அப்போத்தான் அரசியல் ஒரு லாயக்கான ஒரு இடமா இன்ன வரைக்கும் இருக்குது, என்றைக்குமே இருக்குது. நான் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தை படிச்சுட்டு வந்துட்டேன், அங்கே அப்படி சொன்னாங்க, பிரெஞ்சு நாட்டு அதிபர் வந்து எனக்கு போதனை சொன்னா சொன்னார், ரஷ்ய நாட்டு அதிபர் வந்து எனக்கு போதனை சொன்னார் அப்படிங்கிறது ஆயிரம் ஆயிரம் வருஷ பழமையான ஒரு பல்கலைக்கழகம், அதில் பல விஷயங்களை நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். இதுக்கு முன்னாடி ஏற்கனவே பல பேர் அங்கே கற்றுக்கிட்டு வந்ததே திறமையான ஆள் ஆனாங்கிற மாதிரி அவரும் சொல்கிறார். எத்தனை பேர் கற்றுக்கிட்டு வந்தாலும் அவர் திருப்பி அரசியலுக்குள்ள அது எதிர்ப்பு மட்டும்தான் பண்ண முடியும், ஆதரிச்செல்லாம் பண்ண முடியாது. யார் நீங்கள் நீங்கள் சொன்ன ஜெர்மனி அதிபர் கூட அங்கே ஒரு மாணவனாக இருந்தார், திருப்பி ஆசிரியராக வந்தார், திருப்பி எங்களுக்கெல்லாம் பாடம் நடத்தினார்னு சொன்னால் அதே ஆசிரியர் அங்கே போனீங்கன்னா அவர் எதிர்த்து தெரிஞ்சுக்கிட்டே இருப்பார். அதே ஜெர்மனுடைய அதிபர் அங்கே போங்க, உள்நாட்டு அரசியலில் வேற ஆட்சி எதிர்கட்சி இருந்தால் எதிர்த்துக்கிட்டே இருப்பார். அப்போ படிச்செல்லாம் ஒன்றும் பயன் இல்லை. இங்கே உள்ள அரசியல் கள நிலவரம்னு ஒன்று இருக்குது. அந்த கள நிலவரத்துக்கு ஏற்றபடி தான் வாழ்க்கை பேச முடியுமே ஒழிய, நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்கிறதுக்காக ஒரு விஷயத்தில் எல்லாரும் சால்ரா கூட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அரிஸ்டாப்பட்டியில் இன்னைக்கு மேலூர் பக்கத்து அரிஸ்டாப்பட்டியில் நீங்கள் பாட்டுக்கு ஒரு ஒரு நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்கிறதுக்காக நீங்கள் எப்படி நாங்கள் ஆதரிக்கிறது? நான் கேட்குறேன். அந்த இருக்கக்கூடிய இருபது கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஊரை பூரா காலி பண்ணீங்கன்னா எப்படி அவனுடைய வாழ்க்கை அவங்க வாழ்க்கை ஆதாரங்கிறது இருக்கு இல்லை, அது வேற விஷயம். பல பேர் உழவோட பாத்தியமாகவே இருக்கானா. பல மாங்குளம் மதுரை கிழக்கு பகுதியில் பல பேர் மாங்க அதை உழவோட பாத்தியமாக இருக்க, பட்டா ஒரு ஆள்கிட்ட இருக்கு, இவ உழுதுகிட்டு வர பாத்தியமாக இருக்கேன். ரெண்டு பேருக்குள்ள வருத்தம் இருக்கலாம், வருத்தம் இல்லாமல் இருக்கலாம். அதில் சின்ன வெண்ணில எக்ரிமெண்ட் கூட போட்டுருக்கலாம். அவனுக்கெல்லாம் நீங்கள் எப்படி பணம் கொடுப்பீங்க? வெண்ணில ரெக்கார்டு வச்சிருக்கவன் உழவோட பாத்தியம் இருக்கவன் கொடுக்க மாட்டேன்னு சொன்னா பட்டாதாரி கொடுக்கணுங்கிறேன். அப்போ நீங்கள் யாருக்கு பணம் கொடுப்பீங்க? இப்படி பல சிக்கல்லாம் இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, டங்ஸ்டன் திட்டங்கிற வந்து ஐம்பது கிராம் வந்து ஆறாயிரம் ரூபா ஏழாயிரம் ரூபா வெளிநாட்டு சந்தையில் அதிகம்ன்றாங்க. உள்நாட்டு சந்தையில் இந்திய சந்தையிலே ஆறாயிரம் ஏழாயிரம் ரூபா ஐம்பது கிராம். அது மேலூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் அதிகமாக விளையுது, அதிகமாக இருக்குது பூமிக்கு அடியில் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. கண்டிப்பாக காலி பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. ஆனால் மாநில சர்க்கார் எதிர்ப்பு தெரிவிக்கலைன்னு சொன்னாலும் கூட அங்கே பாதி பேர் கொடுப்போம்னு சொல்கிறான் அந்த ஊர்லேயே. எனக்கு வர தகவல் தான் நான் சொல்கிறேன், எனக்கு என்னென்ன நான் இங்கே போய் பார்க்கல. பாதி பேர் கொடுப்போம்னு சொல்கிறேன், பாதி பேர் கொடுக்க மாட்டேங்க. ஆக மொத்தத்தில் எடுத்து போடுவாங்க. என்னைக்கு நீங்கள் கொடுப்போம்னு ஒரு இடத்துக்கு வந்துட்டீங்களோ ஆக மொத்தத்தில் எல்லாத்தையும் கூடிய வரையும் வட்டி விட்டுருவாங்க எல்லாத்தையும். அதில் மாற்றமே இல்லை. நான் சொல்ல வர்றது அண்ணாமலைக்கு நம்ம சொல்ல வர்றது, இப்போ நீங்கள் புதுவிதமான மனுஷனாக வந்துட்டீங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் புதுவிதமான மனுஷனாக தமிழ்நாட்டில் ஆகவே முடியாது. அதை நீங்கள் பார்த்துங்க. உங்கள் கோஷ்டி சண்டையை முதல்ல நீங்கள் வந்து ஒழிக்கணும். தமிழ்நாடை பொறுத்தவரை அப்புறம் விஜய் அப்படி இப்படின்னு சொல்கிறீங்க. விஜய் புதுசாக அரசியலுக்கு வர வர நம்ம ஏற்றுக்கிட்டு தான் போகணும். அப்புறம் சீமான ஒரு கருத்து சொல்றீங்க. என்ன கருத்து சொன்னாலும் உங்கள் ஸ்டாண்டு தமிழ்நாட்டில் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஓட்டு சரிஞ்சிருச்சு.
என்ன சொன்னாலும் இளைஞர் ஓட்டு உங்கள்கிட்ட கிடையாது. அதான் இந்த தேர்தலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு தான் நான் சொல்கிறேன். அடுத்த தேர்தல் நமக்கு எப்படின்னு தெரியல. விஜயனுடைய வெற்றியை பார்த்து தான் அடுத்த தேர்தலாம் சொல்ல முடியும். பாரதிய ஜனதாவோட ஓட்டு சதவீதம் நாலு சதவீதம் கண்டிப்பாக கீழே போயிருச்சு. சீமானோட ஓட்டு சதவீதம் ஆறு ஏழு சதவீதம் கீழே போயிருச்சு. நீங்கள் எந்த திட்டமாக இருந்தாலும் எதிர்க்கவே கூடாதுன்னு நீங்கள் சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் அரசாங்கத்தை ஆள்றீங்க, உங்களுக்கு எல்லா எல்லா நாங்கள் அந்த ஊர் மக்கள் எதிர்கட்சிக்காரன் எல்லா பேரும் உங்களுக்கு சால்ரா போட்டணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. நீங்கள் சொல்கிற இன்னைக்கு அதை எது எதுக்கணும், எதை ஆதரிக்கணும், அதை பார்த்துட்டே ஆதரிக்கணும், எவ்வளவு லாபம் எவ்வளவு நட்டம் அப்போ நீங்கள் சொல்ல வரீங்க. அப்படிலாம் எங்களுக்கு தேவையே இல்லை. அந்த ஊர் மக்களை எப்படி காலி பண்ண சொன்னால் அவனுக்கு என்ன வாழ்வாதாரம் அந்த தவிர வேற எங்கிட்டோ போய் அவனை குடியமர்த்துவீங்களா? திண்டுக்கல் மாவட்டத்தை கொண்டு போவீங்களா? சேலம் மாவட்டத்துக்கு கொண்டு போவீங்களா? அவனை இருபது கிலோமீட்டர் வாழ்ந்த ஊரை விட்டு போட்டு எங்கேயோ கொண்டு போய் நான் அந்த அந்த இதை இருக்கு அரிசி எதை எதை எடுக்கிறேன்னு சொன்னீங்கன்னா இது எந்த வகையில் சாத்தியம்னு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாநில சர்க்கார் கூட மத்திய சர்க்கார் ஏன் போராட்டம் பண்ணுறீங்க அப்படின்னு மந்திரி கேட்டாராம். அவங்க மேலூரில் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அங்கே உள்ள மந்திரி வந்தவன மூர்த்தி வந்தவன் ஏன் போராட்டம் பண்ணுறீங்க, அந்த மாதிரி திட்டமே கிடையாது, நீங்கள் ஏன் போராடுறீங்கன்னு சொன்னாராம். ஆனால் இன்னைக்கு மத்திய சர்க்கார் விளக்கம் கொடுத்து அந்த மாதிரி திட்டம் வருதுன்னு சொல்லிட்டேன். அந்த மாதிரி திட்டம் வருது, மாநில சர்க்கார் வந்து அதுக்கு ஆதரவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் என்ன இல்லை, மாநில சர்க்கார் சும்மா இருக்கிற மாதிரி இது பிஜேபிக்கு சால்ரா அடிச்சிருவாங்க. நீங்கள் என்ன வெளியில இப்போ அப்படியே அறிக்கை விட்டாலும் வெளியில அறிக்கை விட்டுட்டு உள்ள தோன்றான்ட்டுவான். நீங்கள் உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது, மக்களால் எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா பிஜேபி ஆதரவு திமுகவுக்கு வேணும், திமுக ஆதரவு பிஜேபிக்கு வேணும். ரெண்டு பேருக்கும் தனி மெஜாரிட்டி இழுத்துக்க பறிச்சுக்கன்னு ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால வெளியில பேசுற ஊரா பொய்தான். ரெண்டு பேருடைய ஒத்து போயிடுவாங்க. ரெண்டு பேரும் கூட்டணியே வச்சுட்டாங்க இன்னும் சொல்ல போனா. அதனால இவங்க அவங்கள வைக்கிறது அவங்க இவங்களை வைக்கிறது சும்மா நாடகம் தான் இதெல்லாம். எந்த திட்டமா இருந்தாலும் மத்திய சர்க்கார் திட்டம் ஆட்டோமேட்டிக்காக நீ செயல்பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும். தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்துக்க, இன்னும் ஒன்றரை வருஷம் ஒரு வருஷம் இருக்கு. எப்படி எடப்பாடி இருந்தாரோ, எப்படி எடப்பாடி இருந்து எப்படி பாரதிய ஜனதா திட்டத்தை பூரா நிறைவேற்றினானோ அதே மாதிரி இன்னைக்குள்ள ஸ்டாலின் அவன் பாட்டுக்கு போட்ட திட்டத்தை அவன் பாட்டு செயல்படுத்தி போயிட்டே இருப்பேன். அப்படி நீ எதிர்த்து அறிக்கை விட்டீங்கன்னா அது போலியான அறிக்கை, அங்கே செயல்பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்குன்னு சொல்றாங்க திட்டம். அது மாதிரி அண்ணாமலை பேச்சுல சில உண்மைகள் இருக்கிற மாதிரி தெரியல. அவர் அரசியலுக்காக பேசுறாரு, அரசியலுக்காக நம்ம பேச முடியாது. நீ எங்கே போய் கத்துக்கிட்டு வந்தா என்ன பண்ண முடியும்? நான் கேட்கிறேன். எங்கே போய் காமராஜரை கேட்டாங்களாம், உங்களுக்கு என்ன நீர் மேலாண்மையை பத்தி என்ன தெரியும்னு கேட்டாங்களாம். அதுக்கு அவர் சொன்னாராம், நமக்கு அதெல்லாம் தெரியாதுங்கிறேன், நீர் மேலாண்மை அது இதுங்கிறான், நமக்கு படிக்கலைங்கிறேன், நம்ம பள்ளிக்கூ மலைக்கு கூட பள்ளிக்கூடத்துக்கு ஒதுங்கலைங்கிறேன், தண்ணி தேக்கணும், விவசாயத்துக்கு தண்ணி வேணும், அதில் இருந்தே தண்ணி பாய்ச்சணுங்கிறேன், இதுதான் நமக்கு தெரியுங்கிறேன் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னு சொன்னாராம். அது மாதிரி நீ எங்கே போய் படித்தாலும் உள்ளே தானே படிக்க முடியும், இன்னொரு இன்னொன்னா படிக்க முடியும். அதிகம் படிச்சுட்டு வந்து இங்கே இங்கே அரசியல் பண்ண முடியாது. இங்கே கலா அரசியலில் என்ன இருக்கோ அதைத்தான் பேச முடியும். அதனால அண்ணாமலை போயிட்டு வந்த விஷயங்கள்லாம் நமக்கு என்னன்னு தெரியல. நமக்கு அது எப்போ என்ன சொல்லி கொடுத்தாங்க, ஏது சொல்லி கொடுத்தாங்க அப்படிங்கிறது நமக்கு நமக்கு தேவையும் இல்லை, அதுக்குள்ளே நம்ம போகவும் இல்லை. ஆனால் அரசியல் சூழ்நிலை ஆளுங்கட்சியாக இருந்தால் எதிர்கட்சி எதுக்கு தான் செய்வேன். நீங்களா இருந்தாலும் அதே, அவனாக இருந்தாலும் அதே, நானாக இருந்தாலும் அதே. இதே பண்டமண்டல் அரசியல் பண்டமண்டல். அதனால் ஒன்று மண்ணா போயிடுவான், சம்மந்தியா போயிடுவான், எதுக்காத அதை பண்ணாத இதை பண்ணாதேங்கிறது ஒரு ஊடு மந்திரமான மூடு மந்திரமான பேச்சு.